அயல் நாடுகளில் சென்று இந்தியாவை இழிவுபடுத்துவது, பிரதமர் மோடி அவர்களைப் பற்றி அவதூறு பேசுவது, பிரிவினை வாதம் பேசுவது போன்றவை காங்கிரஸ் தலைவர் ராகுலின் வழக்கமான ஒன்று. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு மக்களவை தேர்தல் பிரச்சாரத்தின் போது ரஃபேல் போர் விமான ஒப்பந்தத்தில் முறைகேடு நடந்ததாக கூறி நமது பிரதமர் மோடி அவர்கள் மீது பழி சுமத்தியதை கண்டித்த உச்சநீதிமன்றம் ராகுல் காந்தி எதிர்காலத்தில் இதுபோன்ற நடந்து கொள்ளக்கூடாது என்று அறிவுரை வழங்கியது. ஆனால் அப்போதும் திருந்தாத ராகுல் வீர சாவர்கரை விமர்சித்தும் மோடி என்கிற பெயர் இருப்பவர்கள் பற்றி அவதூறு பேசியும் நீதிமன்றங்களின் கண்டனங்களுக்கு ஆளானார். அதேபோல தற்போதும் நீதிமன்றத்திடம் சிக்கி சின்னாபின்னமாகி வருகிறார் ராகுல் காந்தி. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு பாரத் ஜோடோ யாத்திரையில் பேசிய ராகுல் காந்தி எல்லையில் இரண்டாயிரம் சதுர கிலோமீட்டர் நிலத்தை சீனா ஆக்கிரமித்துள்ளதாகவும் கடந்த இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டில் லடாக் எல்லையில் கல்வான் பள்ளத்தாக்கில் இந்திய வீரர்களை சீன ராணுவம் கொலை செய்தது என மிகப்பெரிய பொய்யை கூறியிருந்தார். இந்த கருத்துக்களுக்கு எதிராக தொடரப்பட்ட அவதூறு வழக்கில் கண்டனம் தெரிவித்த உச்ச நீதிமன்றம், இந்தியாவின் இரண்டாயிரம் சதுர கிலோமீட்டர் நிலப்பரப்பை சீனா கைப்பற்றியது உங்களுக்கு எப்படி தெரியும்? நீங்கள் அங்கு இருந்தீர்களா? உங்களிடம் நம்பகமான ஆதாரம் உள்ளதா என்று நீதிபதிகள் கேள்வி எழுப்பினர். மேலும் ஒரு உண்மையான இந்தியர் இப்படி பேச மாட்டார் என்றும் பேச்சுரிமை இருக்கிறது என்பதற்காக ஆதாரமில்லாமல் எதையும் பேசக்கூடாது என்றும் நீதிபதிகள் கடுமையாக விமர்சித்தனர். ராகுல் காந்தியின் இதுபோன்ற கருத்துக்கள் அரசியல் முதிர்ச்சியின்மையையும் பிரதமர் திரு மோடி அவர்களின் மீதுள்ள அளவற்ற காழ்ப்புணர்ச்சியையும் காட்டுவதோடு அதிகார பசிக்காக எந்த அளவிற்கும் இறங்கிச் செயல்படும் காங்கிரசின் குணத்தையும் தோலுரித்து காட்டுகிறது.